Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் அடுத்தடுத்து வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு வந்துட்டே இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமாக கும்பகோணம் தொகுதியில் மோ ஆனந்த் அவர்கள் வழக்கறிஞர் அவர்களை நிற்க வச்சிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்கள் வந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறாருன்னா அது ரொம்ப சாதாரணமாக நடந்துடாது தமிழ், அதுவும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. சிங்காநல்லூரில் உ நேருஜி அவர்கள் நிற்கிறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. கருவி மற்றும் கட்டுப்பாடு பொறியாளர் அப்படின்றது ஒன்று இருக்குது. எவ்வளவு பொறியாளர்கள், எவ்வளோ வழக்கறிஞர்கள், எவ்வளோ மருத்துவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து போட்டியிடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிகால பாண்டியன் அவர்கள். இவர் நாம் தமிழர் கட்சி கிடையாது, ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது கூட்டணி மாதிரி இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காரு. முக்கியமாக சென்னை பகுதியில் வந்து சீமான் அவர்கள் இன்னும் அறிவிக்க தொடங்கலை அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து அடுத்தடுத்து சீமான் அவர்கள் அறிவிக்கிறதுல வந்து மிக முக்கியமான வேட்பாளர், அதாவது வந்து மதுரையில் போட்டியிட்ட ஜான்சி ராணி அவர்கள் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக இந்த வாட்டி போட்டிடுறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸர், காலேஜோட ப்ரொஃபஸர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து பயங்கரமான வேட்பாளர்களை சீமான் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. வேட்பாளர் பட்டியல் முழுவதுமாக தயாராக இருக்குது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்றதும் எனக்கு தெரியுது. ஏன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் முழுக்க நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் தயாராக இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இடும்பவனம் கார்த்திக் அப்புறம் வந்து விக்னேஷ்குமார் போன்றவங்களாம் நாம் தமிழர் கட்சியில் ஒன்றா வந்து உயிராக ரொம்ப வந்து நட்பாக இருக்கக்கூடிய நபர்கள். அவங்கள மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் சோ விக்னேஷ்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. வழக்கறிஞர் வழக்கறிஞர் பாசறையிலேருந்து ஒரு வழக்கறிஞரும் கூட அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இந்த வேட்பாளர் பட்டியலை பார்க்கும்போதே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். படித்தவர்கள் அரசியல் பேசணும், படித்தவர்கள் அரசியல் கேள்விகள் கேட்கணும் அப்படின்றது ஒன்று வரணும். எனவே இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.